Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. தை பட்டம் முடிஞ்சு ஆடி பட்டம் ஸ்டார்ட் ஆக போகுது. தைப்பட்டத்தில் நம்ம மாடி தோட்டத்தில் விதைச்ச காய்கறி எல்லாமே என்ன நிலைமையில இருக்குது, அதில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் முடிஞ்சதுலேருந்து Chennai யில் விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்பயும் இங்கே விட்டு விட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதுதான் சரியான நேரம் ஆடி பட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இப்படி மழை விட்டு விட்டு பெய்கிற டைமில் நம்ம புதுசாக விதை போடுறது, புதுசாக செடி நடுறதுலாம் செஞ்சோன்னா நல்லா முளைச்சி வரும். நம்ம மாடி தோட்டத்துலேயும் ஆடி பட்டத்துக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் தைப்பட்டத்தில் விதைச்ச செடியில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு செடி காராமணி. இது ஒரு ஏழு செடி கிட்ட போட்டு வச்சுருந்தேன். இதில் இப்போ நிறைய காராமணி வளர்ந்துருக்கு. நான் பச்சையாக இருக்க காராமணி எல்லாம் முத்திடட்டோன்ட்டு விட்டு வச்சுருந்தேன். இப்போ அது எல்லாமே முத்திட்டு நல்லா காஞ்சி போயிருக்கு. அதை நம்ம உடச்சி அந்த உள்ளே இருக்க காராமணியை மட்டும் எடுத்துக்கலாம். காராமணி பிஞ்சாக இருக்கும் போது அறுவடை பண்ணோன்னா அதை நம்ம பொரியல் பண்ணி சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவே நாம் காஞ்சதுக்கு அப்புறம் அறுவடை பண்ணோன்னா அதோட தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க காராமணி விதையை உப்பு போட்டு அவிச்சு சாப்பிட்டோன்னா சுண்டல் போல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதாங்க நாம் இன்னைக்கு அறுவடை பண்ண காராமணி. அடுத்து நீட்டு பச்சை மிளகா. இந்த செடி நம்ம விதைச்சு நியர்லி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த செடி நிறையவே அறுவடை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ இந்த செடி ஓரளவுக்கு காஞ்சி போயிருக்கு, ரொம்ப முத்திடுச்சு. ஸோ இந்த செடியில் இருக்க பச்சை மிளகாய் மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். காஞ்சி போன இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு பஞ்சகாவியமும் மீன் அமிலமும் தெளிச்சு விட்டோம்னா செடி ஓரளவுக்கு வரும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அறுவடையும் தரும். இன்னைக்கு நாம இவ்வளோ நீட்ட பச்சை மிளகாய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து கொத்தவரைக்காய். கொத்தவரைக்காய் ஒரு அஞ்சு செடி போட்டிருக்கேன். இது நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்திலேருந்து அறுவடை பண்ணி ஒரு நாலஞ்சு டைம் பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டோம். பொரியல் ரொம்ப நல்லா டேஸ்டாக இருந்தது. தேங்காய் போட்டு பொரியல் செஞ்சால் இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த கொத்தவரைக்காய் செடி தைப்பட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணது நியர்லி ஒரு ஆறு மாதம் கிட்ட இது காய்ச்சிட்டு இருக்கு. இது வந்து நான் twelve cross twelve grow bag, அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் ஒரு நாலஞ்சு செடி வச்சு விட்டுருக்கேன். இது நல்லாவே வந்துட்டு இருக்கு. கொத்தவரைக்காய் பனிக்காலத்தை விட வெயில் காலத்தில் நல்லாவே காய்க்குது. ஸோ இந்த கொத்தவரைக்காய் லாஸ்ட் ஒரு மூணு நாலு மாசமா நல்லா காய்ச்சிட்டு இருக்கு வெயில் அடிக்கும் போதெல்லாம்.
அதே போல் இந்த கொத்தவரக்காய் செடி நீட்டாக ஹைட்டாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்கு. இப்போ நியர்லி இது ஒரு ஏழு அடி கிட்ட வளர்ந்துருச்சு. இதை நான் கொம்பு வச்சு சப்போர்ட்டுக்காக கட்டி விட்டுருக்கேன். நம்ம ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கொத்தவரக்காய் செடி ரொம்ப முத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த செடியை எடுத்துட்டு புதுசாக விதை போட்டு வளர்க்கணும். அப்படி இல்லைன்னா நல்லா இருக்க செடியை மட்டும் விட்டு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வளர்த்துட்டு வந்தோம்னா கொத்தவரக்காய் அறுவடை கொடுத்துட்டே இருக்கும். இன்னைக்கு நாம நம்ம மாடி தோட்டத்திலிருந்து இவ்வளோ கொத்தவரக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இது ஒரு நாலு பேர் பொரியல் செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து ஊதா நீட்டு கத்திரி. இந்த கத்திரி செடி நல்லா கொத்து கொத்தா காய்க்கிற ரகம். இந்த கத்திரிக்காய் செடியில இது வரைக்கும் நல்லா காய் காய்ச்சிட்டு இருக்கு. இந்த செடி ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு தொட்டியில நாலு செடி வச்சு விட்டுருக்கேன். இந்த நாலு செடியுமே நல்லா வந்துட்டு இருந்தது. நடுவுல வெயில்ல ஒரு ரெண்டு செடி காஞ்சி போயிடுச்சு, அதை மட்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டு தொட்டிலையும் ஒவ்வொரு செடி இருக்கு. இது நல்லாவே காய்ச்சிட்டு இருக்கு. காய் பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு. இன்னும் பிஞ்சியும் நிறைய இருக்கு, பூவும் பூத்து இருக்கு. இது இனிமே நல்லா காய்க்கும். நல்லா பெருசா வளர்ந்துருக்க கத்திரிக்காவை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். பிஞ்சா இருக்க கத்திரிக்காவை நம்ம அப்படியே விட்டுடலாம். அதை நெக்ஸ்ட் டைம் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். Chennai யில் ரெகுலராக மழை வர்றதுனாலயா என்னன்னு தெரியல, இந்த டைம் கத்திரிக்காய் நல்லா பெருசாக காய்ச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி காய்ச்ச கத்திரிக்காய் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்தது. இந்த டைம் கொஞ்சம் நீட்டாக பெருசாக காய்ச்சிருக்கு. இன்னைக்கு நாம நல்லா நீட்டாக வளர்ந்துருக்க மூணு ஊதா கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து கருப்பு கத்திரி. இந்த கருப்பு கத்திரி ஒரு அஞ்சு செடி இருக்கு. ஒரு செடி டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல இருக்கு. மீதி நாலு செடி ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு ரெண்டு செடியா வச்சு விட்டுருக்கேன். இதுல இந்த டைம் நிறையவே காய் காய்ச்சிருக்கு. பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் நல்லா பெருசு பெருசா குண்டு குண்டா காய்ச்சிட்டு இருக்கு. இந்த டைம் என்னன்னு தெரியல, கத்திரிக்காய் ஃபுல்லா பிளாக் கலர்ல இல்ல, கொஞ்சம் பச்சை பச்சை கலர்ல இருக்கு. நல்லா பெருசா வளர்ந்த கத்திரிக்காவை மட்டும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். பிஞ்சா இருக்கிற கத்திரியை நம்ம அப்படியே விட்டுடலாம். நெக்ஸ்ட் டைம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் செடியிலிருந்து அஞ்சு கத்திரிக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நாம இந்த செடியில அறுவடை பண்ணதுலேயே இந்த டைம் தான் கொஞ்சம் அதிகமாக அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து முள்ளு கத்திரி. இந்த முள்ளு கத்திரி செடி வெயில்ல ரொம்ப காஞ்சி போயிட்டு இருந்தது. இலை எல்லாமே காஞ்சி கொட்டிட்டு இருந்தது. நான் அந்த காஞ்ச இலை காம்பு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு பஞ்சகாவியம் மீனமிலம் தெளிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ செடி ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து இதுல ஒரு காய் மட்டும் அறுவடை தந்திருக்கு. அடுத்து அவரைக்காய். இந்த டைம் ஸ்டார்டிங்கில் ரெண்டு ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் ஒவ்வொரு தொட்டிலையும் கோழி அவரை செடி ரெண்டு போட்டு விட்டுருந்தேன்.
பட்டை அவரை செடி ரெண்டு போட்டு விட்டுருந்தேன். அது நல்லாவே காய் காய்ச்சிட்டு இருந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த செடி காஞ்சி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இன்னொரு ஒரு தொட்டியில ரெண்டு அவரைக்காய் செடி போட்டு விட்டேன். அதுல ஒன்று சின்னதாக வளர்ந்துட்டு இருந்தது, ஒன்று நல்லா பெருசாக வளர்ந்து காய் காய்ச்சிட்டு இருக்கு. ஆனால் இந்த டைம் லாஸ்ட் டைமை விட காய் கொஞ்சம் கம்மியாக தான் காய்ச்சிட்டு இருக்கு. லாஸ்ட் டைம் ரொம்ப நிறையவே காய் காய்ச்சிட்டு இருந்தது. இந்த டைம் அஸ்வினி பூச்சி வந்ததுனால காய் அவ்வளவா இல்லை. நமக்கு இன்னைக்கு கொஞ்சமாக தான் அவரைக்காய் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து சிவப்பு நீட்டு வெண்டை செடி. நம்ம மாடி தோட்டத்தில் மூணு தொட்டியில சிவப்பு நீட்டு வெண்டை செடி இருக்கு. இந்த செடியில ரெகுலரா ஒன்று ரெண்டு காய் காய்ச்சிட்டே இருக்கும். நம்ம அறுவடை பண்றப்பெல்லாம் நமக்கு ஒன்று ரெண்டு காய் கிடைக்கும். அதை நம்ம அப்படியே சேர்த்து வச்சு ஒன்றா சமைச்சிக்கலாம். வெண்டைக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு டெய்லி காய் வர மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு செடியில் நமக்கு மேக்ஸிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு காய் தான் காய்க்கும். ஸோ அதனால் வெண்டைக்காய் செடி கொஞ்சம் நிறைய போட்டு விட்டோம்னா நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய காய் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரே ஒரு வெண்டைக்காய் தான் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து வெள்ளை பாகற்காய் செடி. நான் இது வரைக்கும் குட்டி பாகற்காய், பெரிய பாகற்காயெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வெள்ளை கலர் பாகற்காய் நான் பார்த்ததில்லை. ஸோ இதை நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த செடி விதை போட்டு விட்டுருந்தேன். இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இந்த செடியில் ஒரு வெள்ளை கலர் பாகற்காய் இருக்குது. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து குண்டு தக்காளி. இந்த தக்காளி செடி நம்ம வீட்டில் இருக்க ரெக்டாங்குலர் பெரிய க்ரோ பேக்கில் தானாக வளர்ந்தது. தை மாசத்துல நம்ம இந்த ரெக்டாங்குலர் க்ரோ பேக்ல இருந்து மஞ்சள் எல்லாமே அறுவடை பண்ணி எடுத்திருந்தோம். அதை நம்ம அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதுல இருந்த மண் அப்படியே இருந்தது. அந்த மண்ணில் தக்காளி செடி ஒன்று தானாக வளர்ந்துட்டு இருந்தது. நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அது இப்போ நல்லா பெருசாக வளர்ந்து அதில் நிறைய காய் காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டில் தக்காளி செடி விதை போட்டு நிறைய பார்த்து பார்த்து வளர்த்துருக்கோம். பட் அதில் கூட இவ்வளோ தக்காளி காய்ச்சதில்லை. பட் இந்த செடியில் அரை கிலோ கிட்ட தக்காளி காய்ச்சிருந்தது. எல்லாமே சிகப்பு கலர்ல குண்டு குண்டா நல்லா பெரிய தக்காளியா இருந்தது. அது எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்துல தானா வளர்ந்த தக்காளி செடியிலிருந்து இவ்வளோ தக்காளி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து செரி தக்காளி. செரி தக்காளி வெயில்ல கொஞ்சம் காஞ்சி போயிட்டு இருந்தாலும் இப்போ மழை வந்ததுனால செடி நல்லா துளுத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இதுல ஓரளவுக்கு இப்போ கொஞ்சம் காய் காய்ச்சிருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்திலிருந்து ஒரு அஞ்சு குட்டி குட்டி செரி தக்காளி நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து காந்தாரி மிளகாய் செடி. இந்த காந்தாரி மிளகாய் செடி நட்டு நியர்லி சிக்ஸ் மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த சிக்ஸ் மந்த்ஸில் இந்த காந்தாரி மிளகாய் செடி நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. நான் சில காந்தாரி மிளகாவை பழுக்கட்டோன்னு அப்படியே விட்டுருந்தேன். அது இப்போ நல்லா பழுத்துருச்சு. அதை நாம் விதைக்காக அறுவடை பண்ணிக்கலாம். மற்ற காயும் சேர்த்து அறுவடை பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு நாம இவ்வளோ காந்தாரி மிளகா நம்ம மாடி தோட்டத்திலிருந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நம்ம ஃபைனலாக இன்னைக்கு என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். செரி தக்காளி, காந்தாரி மிளகா, முள் கத்திரி, நீட்டு ஊதா கத்திரி, காராமணி, நீட்டு பச்சை மிளகா, பிளாக் பியூட்டி, குண்டு தக்காளி, கொத்தவரக்காய், அவரைக்காய், வெள்ளை பாகற்காய், சிவப்பு நீட்டு வெண்டைக்காய். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.